மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ரொம்பவே அதி அற்புதமான திருமண வைபவமாம் மீனாட்சி உடனாய சுந்தரேச பெருமானின் திருமண வைபவத்தை தான் நாம் தினம் தினம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். என்ன ஒரு அற்புதமான திருமணம், கேட்டாலே முக்தி. அதாவது பிறந்தால் முக்தி தரும் தலம் திரு ஆரூர். ஏன் பிறந்தாலே முக்தியானா அதற்கான வேதாந்த தத்துவ ரீதிகளான விளக்கங்கள் நிறைய உள்ளன. அதாவது உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஆதாரங்களுக்கும் ஒவ்வொரு பஞ்சபூத தலங்களை ஒப்பிட்டு கூறுவார்கள். அப்படி மூலாதாரம் என சொல்லக்கூடிய மண்ணுக்கும் மூலத்திற்கும் தொடர்பான தலம்தான் திருவாரூர். அதனால திருவாரூர் பிறந்தால், அதாவது மூலாதாரத்தை அதாவது எழுப்பி விட்டோம் என்றால் குண்டலினி சக்தி என்பது கிடைத்து விடும். அப்படி மூலாதாரத்தை எழுப்பியவர்களுக்கு இறப்பே கிடையாது. சித்தர்கள்லாம் அப்படிப்பட்டவங்க. அதனாலதான் திரு ஆரூரில் பிறந்தால் முக்தி அப்படின்னு சொல்றாங்க. அதனால மேலோட்ட பொருளாக வைத்து மட்டும் அந்த பதியை தலத்தை ரொம்ப உயர்த்துறதுக்காக அப்படி சொல்லிருக்காங்கன்ற முடிவுக்கெல்லாம் வரக்கூடாது. நம்முடைய ஒவ்வொரு தர்மத்தில் இருக்கும் விஷயங்களை உள்ளூர்ந்து கவனித்தோம் என்றால் தத்துவ ரீதியான உண்மைகளும் நிறையவே இருக்கும். அப்படி திருவாரூரில் முக்தி என்பதற்கு அந்த மூலாதார சக்தியை நாம் எழுப்ப வேண்டும் என்பதற்கான பொருளோடு அமைந்தது. சரி, திரு ஆரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி, காளத்தியை மிதித்தால் முக்தி, அந்த காசியில் இறந்தால் முக்தி, இப்படி நிறைய இருக்கு. திரு அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. இந்த மதுரைன்றதை பார்த்தீங்கன்னா நினைக்க வேண்டாம், பார்க்க வேண்டாம், சொல்ல வேணாம், தரிசிக்க வேண்டாம். யாரோ அப்படி போறாங்க நம்மை தாண்டி, அவர்கள் சும்மா பேசிட்டு போறாங்களாம். ஆஹ் பாருங்களேன், மதுரையிலலாம் ஒரே மழையாம். அந்த மதுரைன்ற வார்த்தை கேக்குது இல்ல, கேட்டாலே முக்தி. அங்க போய் மீனாட்சி, சுந்தரேசர், சுந்தரராஜர், அழகர் இவங்களெல்லாம் பார்க்கணும் இல்லை, அவர்கள் மட்டுமா, திருப்பரங்குன்றம் முருகன், அறுபடை வீடுல ரெண்டு வீடு அங்க இருக்கு. ஏன்னா நக்கீரர் வந்து தன்னுடைய அந்த அறுபடை வீடு பயணத்தை அங்கேதான் தொடங்கினார், அங்கேதான் நிறைவு பெற்றார். நிறைய பேர் நினைப்போம் அறுபடை முருகர் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து அப்படி பேச கத்துக்கிற இடம் சுவாமிமலை. அப்பாவுக்கு வந்து பிரணவம் சொல்லியிருக்கலாம். கொஞ்சம் வளர்ந்து அம்மா அப்பா கிட்ட விளையாட்டா சண்டை போட்டு தனியாக பழனிமலையில நின்று இருக்கலாம். அடுத்தது ஒரு வாலிப வயது அடைந்து வீரத்திலே செறிந்த முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரரை சம்ஹரிக்கலாம். இப்படி அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வைத்து பார்த்தோம் என்றால் ஐந்து ஆறு தான் திருப்பரங்குன்றம் வரணும். ஏன்னா நான்காவது வேணா வரலாம் திருப்பரங்குன்றம். ஏன்னா மூன்றாவது அந்த சம்ஹாரம் முடிந்து, நான்காவது தெய்வ யானை திருமணம் முடிந்து, ஐந்தாவது திருத்தணியில் வள்ளியோடு திருமணம் முடிந்து ஆறாவது முக்தியை தரும். எல்லோருமே ஒரு பழம் அப்படின்னு, அதாவது பழம் என்றால் என்னவென்றால் நம்ம கூட அப்படி ரைப்பன் ஆகணும், பழுத்தால் தான் நமக்கும் அந்த ஞானம் கிடைக்கும். நீங்க வேணா பாருங்களேன், பழுத்த ஞானிகள்னு சொல்லுவாங்க. பழுக்காதவர்கள் வந்து ஞானமே பெற முடியாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா வயசானவர் அப்படின்னா கூட காந்தி தாத்தாவின் முகத்துல வந்து ஒரு அழகு இருக்கும். அவரோட முகத்தை, சிரிச்ச முகத்தை பார்க்கலாம். ஏனென்றால் பழுத்த ஞானிகள், அந்த பழுத்த பழமாக இருக்கும் அற்புதமான தலம் தான் ஆறாவது தலம், ஔவைக்கு அருள் கொடுத்த தலம், அழகர் சோலைக்கு மேல இருக்கிற ஒரு அற்புதமான தலம் தான் பழமுதிர்ச்சோலை. இப்படிதான் வரிசைப்படுத்திருக்கணும். ஆனா பாருங்க, நம்ம வரிசை வந்து வேற மாதிரி இருக்கும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் தான் முதல் தலம் இருக்கும். எதனாலன்னு பாத்தீங்கன்னா, இந்த அறுபடை வீடு என்று ஒவ்வொரு தலமாக சென்று தன்னுடைய திருமுருகாற்றுப்படை என்று பாட்டுடை தலைவனாக முருகப்பெருமானை வைத்து பாடிய நக்கீரருக்கு சொந்த ஊர் மதுரை. அவர் ஆரம்பிச்ச இடம் மதுரை. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கு திருப்பரங்குன்றத்தில் தான் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கிறது. அது ஒரு அற்புதமான வரலாறு. அப்படி ஒரு பூதம் கிட்ட இருந்து அத்தனை பேரையும் அவர் காப்பாத்துறார் முருகனுடைய அருளால். அதனால் அந்த முருகனை ஆற்றுப்படுத்துவதற்கு தனக்கு முதலில் எங்கே அருள் கிடைத்ததோ அந்த தலமாம் திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்தார். அவருக்கு பக்கமா இருந்தது தூத்துக்குடி, திருச்செந்தூர், அங்கிருந்து பழனி வந்தார். அப்படி அவரோட ரூட்டாவே வந்து சுவாமிமலை வந்து திருத்தணி வந்து திருப்பியும் ஊருக்கு வரணும் இல்லையா, மதுரைக்கு வந்து பழமுதிர்ச்சோலையில முடித்தார். அதனால அறுபடை வீடு என்பது மதுரையில் தொடங்கி மதுரையில் நிறைவாகிறது. இப்படி அதி அற்புதமான ஒரு தலம்தான் இந்த மதுரையம்பதி என்பது. சரி, இப்ப இந்த ஒரு சுவாரஸ்யத்திற்கு வருவோம். ஏன் மீனாட்சினா அப்படிப்பட்ட ஒரு பேர், ஆதிக்கம், அழகுன்னு பாருங்களேன். பொதுவா மனிதர்கள் நாம் குழந்தையை ஈன்றோம் என்றால் பாராட்டி சீராட்டி கைகளால், கடவுள் கொடுத்த கைகளால் தூக்கி வளர்க்குறோம். அதே நாய் பூனைக்கெல்லாம் அந்த கைகள் கூட கிடையாது. ஆனால் நாவால் அந்த குழந்தையை நக்கி அரவணைத்து வளர்க்கும். அடுத்தது பாருங்க, பறவை இனம். அது அழகால் குழந்தைகளுக்கு அந்த பூச்சி புழுக்கள் எல்லாம் கொடுத்து அந்த அழகால் காப்பாற்றும். அடுத்த இனம் பாருங்க, மீன் இனம். நம்மை மாதிரி தூக்க முடியாது, நாய் பூனை மாதிரி நாவால் வருடி கூட தன்னுடைய பாசத்தினை சொல்ல முடியாது. பறவைகள் மாதிரி அழகால் சென்று எங்காவது அதற்கு குழந்தைகளுக்காக உணவு கொடுக்க முடியும்னா முடியாது. அப்ப எப்படி அந்த மீன் பராமரிக்கிறது? நம்ம வீட்டு குழந்தைகளெல்லாம் கையில விட்டு இறக்காமல பாக்குறோம். அந்த அளவு தூக்கி தூக்கி வைத்தல்லவா நம் குழந்தைகளை கொண்டாடுகின்றோம். கை கிடையாது, வாய் கிடையாது, அழகு கிடையாது. எப்படி அந்த மீன் தன்னுடைய குஞ்சுகளை பராமரிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த மீன்களுடைய முட்டையை பார்த்து பார்த்தே அந்த குஞ்சுகளை பொறிக்குமாம் மீன்கள். அது மட்டும் அல்ல, அந்த மீன் குட்டியெல்லாம் என்ன பண்ணுமா, அம்மா மீன் அப்படியே நீந்துமா, பின்னாடி கூட்டம் கூட்டமா வரும் அந்த குட்டி குட்டி மீன்கள். அப்படி வரும் பொழுது அடிக்கடி அந்த அம்மா என்ன பண்ணுமா, எந்த அளவு மானிட்டர், அதாவது தன்னுடைய குழந்தைகளை பார்த்து கொள்ளுமாம். அப்படியே நீந்தும் மீன் அப்படி நின்று அப்படி திரும்பி பார்க்குமா, தன்னுடைய மீன்கள் எல்லாம் வருகிறதா. அந்த கண்களை வைத்தே, கண்கள் மட்டும்தான், பேச்சு கிடையாது. அதற்குள் ஏதாவது பாஷை இருக்கலாம், இறைவனுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் கைகள் கால்கள் அலகுகள் எதுவுமே இல்லாம கண்ணால் மட்டுமே குழந்தைகளை அழகா பாவித்துக் கொள்ளுமா.
இப்ப நம்முடைய மீனாட்சிக்கு வரலாம். மீனாட்சினா அழகு, ஆக்ஷினா கண்ணு, மீன் போன்ற கண்ணு, அதெல்லாம் சிவபெருமானுக்கு. ஆனா நமக்கு என்ன, நாமெல்லாம் மீன் குஞ்சுகள், நாமெல்லாம் குட்டி குட்டியான மீன்கள். மீனாட்சி மீனாட்சி என்று அவள் பின்பு நீந்திக்கொண்டே சென்றோம் என்றால் அவள் நேரா கூட பார்க்க வேண்டாம். எப்படி மீனெல்லாம் அப்படி குட்டிகள்லாம் வருதா அப்படி சைட்ல பார்க்குமோ, அப்படி மீனாட்சி இப்படி திரும்பி பார்த்தால் போதும், அவள் இங்கேதான் இருக்க வேண்டும் இல்லை, அவள் மதுரையிலிருந்து ஆட்சி செய்து நாம் எந்த ஊரில் வேண்டுமானாலும் இருக்கலாம், பாரதத்தில் இருக்கலாம், கடல் கடந்து இருக்கலாம், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் மீனாட்சியானவளின் கண் கடாட்சம் என்பதை வைத்தே ஒரு நொடியில் நமக்கு என்ன வேண்டுமோ அவளுடைய சர்வ வல்லமையை கொண்டு மாற்றி விடுவாள் மீனாட்சி அம்மை. அதனால கண்ணாலே அவள் அசைத்து அசைத்து ஒரு மீன் தாயை போல நம்மை ஒரு மீன் குட்டிகள் மாதிரி அம்பிகையானவள் பார்த்து கொள்கிறாள் அல்லவா? அதற்கு தான் அவளுக்கு மீனாட்சி அப்படின்ற ஒரு அற்புதமான நாமம். நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசிதனில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சாலை காஞ்சிதனில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு. இப்படி ஊருக்கு ஒரு பெயராக இருந்தாலும் மீனாட்சி என நினைத்தால் போதும் அவள் தன்னுடைய கண்ணை வைத்தே நம்மை குழந்தைகள் மாதிரி பார்த்து கொள்வாள். அப்படிப்பட்ட அவளுடைய அற்புத திருமணத்தை, அந்த வைபவத்தை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.